நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மார்ச் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றியும் ராசி பலன்கள் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மார்ச் மாதத்தின் நான்காவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். இருபத்தி ஐந்தாம் தேதி மேஷ ராசிக்கு இடம் மாறுகிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு என்று இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் இதற்கு தானாய் ஆசைப்பட்டாய் பாலகுமாரா என்பது போல் கார் வாங்க வேண்டும் என்ற நீண்ட நாள் ஏக்கம் இப்பொழுது உங்களுக்கு நிறைவேறும். சந்திரனின் நகர்வு ஏற்ற இறக்கமாக பலன்களை கொடுக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் பெறுவீர்கள். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வந்து சேரும். செவ்வாய் பதன் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். கொடுத்த கடனை திரும்ப பெறுவதில் உள்ள சிக்கல்கள் நீங்கும். இரவு நேர பயணங்களின் மூலம் தொழிலுக்கு தேவையான உதவிகளை பெறுவீர்கள். புதன் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் எதிர்பார்ப்புகளை தாண்டி சிலருக்கு காதல் திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல செய்தி மனதில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். குரு பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் வியாபாரத்தில் மளமளவென்று முன்னேற்றம் காண்பீர்கள். போட்டிகளை தகர்த்து எறிவீர்கள். சுக்கிரன் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் ஆடம்பர விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள். உங்கள் வார்த்தையால் மற்றவரின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதால் தந்தையின் மூலமாக பண உதவி பெறுவீர்கள். வீடு கட்டுவதற்கான பூமி பூஜை போடுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். ராகு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் திடீர் பண வரவு இப்பொழுது கிடைக்கப் பெறுவீர்கள். கேது ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் எதிர்ப்புகள் இடம் தெரியாமல் மறைந்துவிடும். அன்பர்களை, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.